Welcome to Sarasus Samayal. எல்லாருக்கும் என்னுடைய இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள்ங்க. இந்த புத்தாண்டு அன்றைக்கி நான் எங்கள் வீட்டில் வாசலில் போட்ட கோலமும் அப்புறம் இன்றைக்கி நான் வந்து என்ன ஸ்பெஷலாக பண்ணேன் அப்படிங்கிறதையும் தான் உங்களுக்கு நான் வீடியோவில் கொடுக்க போகிறேங்க. இதுதான் நான் போட்ட கோலங்க. வழக்கம் போல் நான் வந்து ரங்கோலி தான் போட்டேங்க. ஃபஸ்ட்டு இந்த சென்டர் டிசைன் வரைஞ்சிட்டேன். அதுக்கப்புறம் சுற்றிலும் வந்து இந்த மாதிரி நாலு பக்கம் ஆர்ச் போட்டு அதில் வந்து கொஞ்சம் லீஃப் டிசைன் வரைஞ்சிட்டு இந்த மாதிரி தான் நான் டிசைன் பண்ணேங்க. எப்பயுமே வந்து பிளான் பண்ணிட்டு போகிறது கிடையாது. வாசலில் போய் என்ன தோணுச்சோ அதை தான் போட்டேங்க. கலர் காம்போவும் நான் வந்து அதிகமான கலர்ஸ் யூஸ் பண்ண மாட்டேன். இந்த மாதிரி தான் நான் கோலம் போடுவேங்க. விசேஷ நாட்கள் அப்படின்னாலே எனக்கு வந்து காவி கட்டி இந்த மாதிரி கலர் கோலம் போடுறது இதெல்லாம் ரொம்பவே பிடிக்குங்க. இன்றைக்கி நியூ இயர்க்காக நம்ம ஒரு சின்னதாக ரங்கோலி போடலாம், அதை உங்களுக்கும் காட்டலாமே அப்படின்னு தான் காட்டிகிட்டு இருக்கேங்க. என்னங்க நல்லா இருக்கா? அடுத்ததாக இன்றைக்கி ரெசிபி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஜவ்வரிசியும் பாசிப்பருப்பும் வச்சு ஹெல்த்தியான ஒரு பாயசங்க. கூடவே ஒரு மீல் மேக்கர் சுக்காங்க. அந்த சோயா சங்க்ஸ் குட்டியாக இருக்கும் இல்லைங்களா, அதை எடுத்து தான் நான் செஞ்சுருக்கேன். இது வந்து ரொம்ப ஹெல்த்தியான பாயசம் அப்படின்னு கூட சொல்லலாம். நம்ம வெல்லம், பாசிப்பருப்பு, பால் இதெல்லாம் தான் போட்டு செய்கிறோங்க. இந்த நியூ இயர்க்கு செய்கிற ரெசிப்பியை உங்களுக்கு நான் இன்றைக்கே போஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக பாயசத்தையும் சுக்காவையும் நான் முன்னாடியே பண்ணிட்டேங்க. கீரை பருப்பு குழம்புக்காக இப்போ நான் பொன்னாங்கண்ணி கீரை எடுத்து வச்சுருக்கேன். மீல் மேக்கர் சுக்காவுக்கும் எடுத்து வச்சுருக்கேன். வெங்காயம் எல்லாமே நறுக்கி வச்சுருக்கேங்க. இனிமேல் தான் நான் வந்து சமையல் ஆரம்பிக்க போகிறேன். இப்போ மீல் மேக்கர் சுக்கா நான் இந்த அளவுக்கு எடுத்திருக்கேங்க. இப்போ நம்ம இதை வெந்நீரில் போட்டு எடுத்துக்கலாங்க. வெந்நீரில் போட்டு நல்லா தண்ணியை பிழிஞ்சு எடுத்துக்கணும். அதே மாதிரி வெங்காயம் வந்து கொஞ்சம் சுக்காவுக்கெல்லாம் நிறைய இருந்தால் தான் நல்லாயிருக்கும். நான் பெரிய வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன். குழம்புக்கு சின்ன வெங்காயம், அப்புறம் பாயசத்துக்கு ஜவ்வரிசி, வெல்லம் இதெல்லாமே எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ நம்ம ஒன்று ஒன்றா பார்த்துடலாங்க. இப்போ இந்த மீல் மேக்கரை பாருங்கள், நல்லா கொதிக்கிற வெந்நீர்லேயே போட்டு கொதிக்க விடணுங்கிற அவசியம்லாம் இல்லை. நம்ம வெந்நீரில் சேர்த்த உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கீழே இறக்கி வச்சுட்டு தான் நம்ம வந்து இந்த சோயா சங்க்ஸை சேர்க்க போகிறோம். இப்போ சோயா சங்க்ஸ் சேர்த்தாச்சுங்க. பாருங்கள், சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு மூடி போட்டுடலாங்க. ஒரு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் ரெஸ்ட்டு விட்டுறலாம். இப்போ பாருங்கள், 10 நிமிஷத்துக்கு அப்புறம் நான் ஓப்பன் பண்ணிட்டேன். இப்போ நல்லா ஊறி வந்திருக்கு. இப்போ இந்த தண்ணியை நம்ம வடித்தாச்சு. வடிச்சிட்டு இந்த மாதிரி கையில் எடுத்து நல்லா இறுக்கி புழிஞ்சிடலாங்க. கையில் எடுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் ரன்னிங் வாட்டரில் ஒரு தடவை விட்டுருங்க. இல்லைன்னா நல்லா ஆற வச்சுட்டு பிழிஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி தண்ணியெல்லாம் வந்து நல்லா பிழிஞ்சு எடுத்துடணும். இப்போ பிழிஞ்சு எடுத்து ரெடியாக இருக்குங்க. இப்போ இதுக்கு வந்து மசாலெலாம் வறுத்து தான் நம்ம இன்றைக்கி சுக்கா செய்ய போகிறோங்க. சீரகம், சோம்பு, மிளகு, பட்டை, கிராம்பு, கொஞ்சமாக கல்பாசி எடுத்திருக்கேங்க. ஒரு பிரிஞ்சி இலை, கூடவே மல்லி ஒரு ஸ்பூன், மிளகாய் இதெல்லாம் எடுத்திருக்கேங்க. சோம்பு சீரகம் தலா அரை அரை டீஸ்பூன் மட்டும்தான் எடுத்திருக்கேன். மிளகு ஒரு 10-15 போல் எடுத்திருக்கேன். இப்போ நான் இதை வாணலியில் சேர்த்துட்டேங்க. பாருங்கள், இப்போ சடச்சடான்னு கொஞ்சம் சத்தம் வரும். இந்த சவுண்டு வர ஸ்டேஜில் நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். கொஞ்சம் மிதமான தீயில வச்சே தான் வறுத்துக்கணும், இல்லைன்னா கருகிடுங்க. இப்போ இது நல்லா ஆறுனதுக்கப்புறமா நம்ம வந்து அப்படியே ட்ரையாக தான் பவுட்ரு பண்ண போகிறோம். தண்ணி விட்டு அரைக்க வேண்டாங்க. கொஞ்சம் கொரகொரப்பாக தான் அரையும். அந்த அளவுக்கு நீங்கள் அரைச்சிங்கன்னா போதுமானது. பாருங்கள், இப்போ இந்த அளவுக்கு நான் அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ நம்ம சுக்கா தாளித்து விட்டுறலாங்க.
சுக்கா தாளிக்கிறதுக்கு நான் ஒரு பேன் அடுப்பில் ஏற்றிருக்கேங்க. தேவையான அளவுக்கு கடலெண்ணெய் விட்டுக்கலாம். கடலெண்ணெய் நான் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் விட்டுக்கிட்டேங்க. கொஞ்சமாக சோம்பு தாளிச்சுக்கிட்டேன். இப்போ இதுலேயே சோம்பு பொரிஞ்சோடனே கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. இப்போ நறுக்கி வச்சுருக்க பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயம் நான் ஒரு 3 வெங்காயம் இதுக்கு நறுக்கி சேர்த்துருக்கேங்க. பெரிய வெங்காயம் போட்டால் தான் நல்லாயிருக்கும். நீங்கள் பூண்டு பொடி பொடியாக நறுக்கி கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா நம்ம பொடியாக நறுக்கி வச்சுருக்க தக்காளி ஒன்றே ஒன்று சேர்த்துடலாங்க. தக்காளியும் சேர்த்து கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நம்ம 1 டீஸ்பூன் அளவுக்கு இப்போ சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 டீஸ்பூன் சேர்த்துட்டேன். இப்போ இதையும் சேர்த்து ஒரு நிமிஷம் மட்டும் வதக்கினா போதும். அதுக்கப்புறம் மஞ்சள் தூள் சேர்த்துருங்க. கொஞ்சம் கொத்தமல்லி இலை சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போ நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்க இந்த மசாலா பொடியை சேர்க்க போகிறோங்க. இந்த மசாலா பொடி தான் வந்து இந்த சுக்காவுக்கு ஒரு நல்ல டேஸ்ட்டு கொடுக்குங்க. இப்போ இதை ஜஸ்ட்டு ஒரு நிமிஷம் பெரட்டி விட்டால் போதுங்க. தேவையான அளவுக்கு கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாங்க. ஏன்னா அந்த தண்ணி விட்டால் தான் அந்த மசாலாவில் இருக்க பச்சை வாசம் எல்லாமே போகும். இந்த மாதிரி நல்ல ஒரு கொழ கொழ பக்குவம் வந்ததுக்கப்புறம் நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்துட்டு இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற மீல் மேக்கர் சேர்த்துடலாங்க. நல்ல தண்ணியை பிழிஞ்சு வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த சோயா சங்க்ஸை இதில் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு இப்போ நல்லா இதை பெரட்டி விட்டுக்கணுங்க. பெரட்டி விட்டுட்டு நம்ம வந்து கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்லேயே ஒரு 2-3 நிமிஷம் வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணியோட சதசதப்பு தெரியும். இந்த தண்ணியெல்லாம் நல்லா வற்றி வந்துடணும். ஒரு 2-3 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சதுக்கப்புறம் நம்ம வந்து சிம்மில் போட்டுடலாங்க. சிம்மில் போடும்போது நம்ம உப்பு காரமெல்லாம் பார்த்துக்கலாம். எனக்கு கொஞ்சம் காரம் குறைவான அளவு இருந்தது, கொஞ்சம் மிளகாத்தூள் சேர்த்துக்கிட்டேன். இப்போ பாருங்கள், நல்லா அடுப்பை குறைச்சி ஒரு 10 நிமிஷம் போட்டுட்டேன். அப்படியே இடையில இடையில பெரட்டி விட்டேன். இந்த அளவுக்கு நல்லா ட்ரை ஆகிடுச்சு பாருங்கள். அப்போ தான் அந்த மசாலா வந்து மீல் மேக்கரில் சேர்ந்து வரும்.
ஃபைனலாக கொஞ்சம் தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாங்க.
தேங்காய் துருவல் உங்களோட ஆப்ஷன் தான், நீங்கள் விருப்பப்பட்டால் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் மல்லி இலையும் இதில் சேர்த்துக்கலாங்க. மல்லி இலை சேர்த்துட்டு கலந்து விட்டாச்சுன்னா நம்மளோட மீல் மேக்கர் சுக்கா இப்போ ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த மீல் மேக்கர் சுக்கா கீரை பருப்பு குழம்பு, பருப்பு குழம்பு, பருப்பு சாதம், சாம்பார் இதெல்லாம் செய்கிற அன்றைக்கி நல்லாயிருக்கும். அப்புறம் நம்ம வீட்டில் கீ ரைஸ்லாம் பண்ணால் அதுக்கு காம்போவாக கூட ரொம்ப நல்லாயிருக்குங்க. அதுவும் குழந்தைங்களுக்கு வந்து நீங்கள் லஞ்ச் பாக்ஸ் ரெசிப்பியாக கூட வச்சு விடலாம். ஒரு ரசம் சாதத்துக்கு கூட தொட்டுக்கலாம். ரொம்ப அருமையாக இருக்குங்க. நீங்கள் செஞ்சு பாருங்களேன். அடுத்ததாக நம்ம பாயசம் ரெடி பண்ணிடலாங்க. பாயசத்துக்கு நான் சின்ன ஜவ்வரிசி தான் 1 கப் எடுத்தேன். 1 கப்புக்கு 1/4 கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேங்க. நீங்கள் பாசிப்பருப்பு அது அதிகமாக சேர்க்குறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி பாசிப்பருப்பு வறுக்கவே இல்லை, அப்படியே தான் சேர்த்துருக்கேன். நல்லா களைஞ்சி எடுத்துக்கிட்டேங்க ரெண்டையும். இப்போ கொஞ்சம் தண்ணி விட்டு நான் 1 மணி நேரம் நல்லா ஊற வச்சுட்டேன். ஊற வச்சுட்டா நம்ம 2 சவுண்டு விட்டால் கூட போதுங்க. நீங்கள் அப்படியே வைக்கிறதா இருந்தால் மறுபடியும் 2 சவுண்டு சேர்த்து வச்சுக்கோங்க. இப்போ நான் வந்து ஒரு குக்கரில் சேர்த்துட்டேங்க. இப்போ இது ஒரு 2 விசில் வச்சு எடுத்துக்கலாங்க. குக்கரை மூடிட்டு நம்ம வெயிட்டை போட்டு 2 விசில் வரட்டுங்க, பார்க்கலாம்.
இப்போது 2 விசில் வந்து வெயிட் ஆறிடுச்சுங்க. ஓப்பன் பண்ணி பார்த்துடலாங்க. பாருங்கள், நல்லா வெந்து வந்திருக்கு. தண்ணி நீங்கள் இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தியாக கூட விட்டுக்கலாம். நம்ம வேகிறதுக்கும் தண்ணிக்கும் சரியான அளவு இருக்குது. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க வெல்லம் சேர்த்துக்கலாங்க. நீங்கள் இனிப்புக்கு தேவையான அளவு சேர்த்துக்குங்க. இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சம் வெந்நீர் விட்டுக்கலாங்க. பச்சை தண்ணி ஊற்றக்கூடாது, கொதிக்க லேட்டாகும். இந்த மாதிரி நான் வெந்நீர் தான் தேவையான அளவுக்கு விட்டுக்கிறேன். நம்ம ஃபைனலாக பால் விட போகிறோம். அதனால் நீங்கள் தேவையான அளவுக்கு வெந்நீர் விட்டு இதை நல்லா கலந்து விட்டுருங்க. அதுக்கப்புறமா தான் இப்போ வந்து நம்ம அடுப்பில் ஏற்ற போகிறோங்க. அடுப்பில் ஏற்றும் போது நான் மறுபடியும் கொஞ்சம் வெந்நீர் விட்டுக்கிட்டேன். பாருங்கள், இந்த அளவுக்கு வெந்நீர் விட்டு இப்போ இது நல்லா கொதி பிடிச்சி வரணும். கொஞ்சம் கெட்டியாக இருக்கிறதால நான் வந்து கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொதி பிடிச்சி வர்ற வரைக்கும் கொஞ்சம் பெரட்டிகிட்டே தான் இருந்தேங்க. நல்லா கொதிச்சதுக்கப்புறமா கொஞ்சம் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கிட்டேங்க. ஏலக்காய் தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு நெய் 2 ஸ்பூன் விட்டு முந்திரி திராட்சை இதெல்லாமே வறுத்துட்டு இப்போ நம்ம பாயசத்தில் சேர்த்துடலாங்க. இப்போ முந்திரி திராட்சை சேர்த்ததுக்கப்புறமா நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு தான் நம்ம வந்து இதுக்கு பால் விடணும். நீங்கள் தேங்காய் பால் விடுற மாதிரி இருந்துச்சுன்னா அடுப்பை ஆண்டில் வச்சுக்கிட்டே தேங்காய் பால் விட்டு கொதிக்க வச்சு இறக்கலாம். நான் இன்றைக்கி காய்ச்சி ஆற வச்ச பால் தான் சேர்த்துருக்கேங்க. இதுக்கெல்லாம் வந்து நல்லா காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்தா தான் அப்படியே திரிஞ்சு போகாமல் இருக்கும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு தான் நான் பால் சேர்த்து இப்போ இந்த மாதிரி நல்லா கலந்து விடுறேங்க. நல்லா கலந்து விட்டுருங்க. அந்த பாயசமும் பாலும் சேர்ந்து வர்ற அளவுக்கு பாருங்கள், இந்த மாதிரி நல்லா சேர்ந்து வந்துருச்சு. பாருங்களேன், நம்மளோட சுவையான சத்தான பாயசம் ஈஸியாக ரெடி ஆயிடுச்சுங்க. வருஷப்பருப்பு மட்டும் இல்லைங்க, மற்ற நாள்லேயும் நம்ம வீட்டுக்கெல்லாம் கெஸ்ட் வர்றாங்கன்னா இந்த மாதிரி பாயசமெல்லாம் ரொம்ப சீக்கிரமாக செஞ்சிடலாங்க. இப்போ எல்லாமே ரெடி ஆகிடுச்சுங்க. எங்கள் சமையலறை வந்து கலைபரமாக இருக்குது. அடுத்ததாக நான் கீரை பருப்பு குழம்பு ரசம் இதெல்லாம் செய்யணும். இந்த வீடியோவை உங்களுக்கு கொடுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம செஞ்சுக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ எல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்கேங்க. இப்போ ப்ரெசென்ட் பண்ணுறதுக்காக இப்போ பாயசம் சுக்கா எல்லாமே வந்து பவுலில் ரெடியாக இருக்குங்க. இந்த வீடியோ முடிக்கிறப்ப 12:30 மணிக்கு சாப்பாடு ஒரு அடுப்பில் ஏற்றிட்டேங்க. ஒரு அடுப்பில் கீரை குழம்பு தாளித்து விட்டு கொதிச்சிட்ருக்குதுங்க. இப்போ நான் ரசமும் ரெடி பண்ணிட்டேங்க. என்னங்க, இந்த நியூ இயர் அன்னைக்கு நான் போட்ட கோலம் உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அதுவும் கோலப்பிரியர்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. அதே மாதிரி இந்த நியூ இயருக்கு நான் செஞ்ச இந்த சத்தான பாயசமும் இந்த மீல் மேக்கர் சுக்காவும் உங்களுக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. இந்த 2024ஆம் வருஷம் எல்லாருக்கும் நல்லதே நடக்கணும்னு நம்ம எல்லாருமே வேண்டிக்குவோங்க. மறுபடியும் என் இனிய புத்தாண்டு வாழ்த்துக்களை உங்களுக்கு தெரிவிச்சிருக்கேன். எப்பவும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. Sarasu சமையல் பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள். சரசூஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடி வகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை 10 மணி முதல் இரவு 7 மணி வரைக்கும் எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. Thank you.